ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தமிழ் சினிமாவின் அழகான கதாநாயகி. பூம்புகார் திரைப்படத்தில் கண்ணகியாகவே வாழ்ந்து காட்டியவர். கண்ணகியின் வரலாறை படிக்கும்போது கண்ணகி எப்படி இருந்தார் என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் பூம்புகார் படத்தை பார்த்தால் கண்ணகி இப்படித்தான் இருந்திருப்பார் என்பதை நம்மால் கணிக்க முடியும். அந்த அளவிற்கு அந்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரை அரை நூற்றாண்டு காலம் சினிமாவில் நடித்தவர். பழம்பெரும் நடிகை CR விஜயகுமாரி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பல மறக்க முடியாத கதாபாத்திரங்களை நடித்த தமிழ் சினிமாவின் முக்கியமான நடிகை. பின்னர் சில குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார். தமிழ் திரையுலகில் தமிழ் வார்த்தைகளை மிகச் சரியாக உச்சரிப்பதிலும் பாத்திரமாக தன்னை மாற்றிக்கொள்ளும் அரிய திறமையாலும் நன்கு அறியப்பட்டவர். தமிழ் சினிமாவில் ஒரு பெண் கலைஞரின் மிக நீளமான உரையாடலை வழங்கினார். முதலில் மு கருணாநிதி அவர்கள் எழுதிய இந்த பிரபலமான உரையாடல் பூம்புகார் திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு வெளியானது. அங்கு அவர் எஸ் எஸ் ராஜேந்திரனுக்கு ஜோடியாக முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். திரைப்படங்கள் மற்றும் நீண்ட பனிரெண்டு வருடங்கள் காதல் உறவை கொண்டிருந்ததுடன் திருமணமும் இருவரும் செய்து கொண்டனர். நடிகை CR விஜயகுமாரி அவர்கள் தமிழ் சினிமாவில் உச்சத்தில் இருந்தபோது அதிக அளவில் பணியாற்றியவர். அவர் ஓய்வின்றி நடித்துள்ளார். சகாப்தத்தின் சில சிறந்த நிகழ்ச்சிகளை வழங்கினார். குங்குமம், குமுதம், சாந்தி, ஆனந்தி, அவன் பித்தன், அல்லி, தேடி வந்த திருமகள், பச்சை விளக்கு, போலீஸ்காரன் மகள், கொடிமலர், நானும் ஒரு பெண், பார் மகளை பார், காக்கும் கரங்கள், சாரதா, ஆலயமணி போன்றவைகள் அவர் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற திரைப்படங்களாகும். மேலும் அவர் முக்கிய வேடங்களில் நடித்தார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் மற்றும் அவரது சகாப்தத்தின் அனைத்து முக்கிய நடிகருடன் கதாநாயகியாக நடித்தார். காஞ்சி தலைவனில் எம்ஜிஆருடன் அவர் நடித்த முதல் திரைப்படம் மாபெரும் பெயரை அவருக்கு வாங்கி தந்தது. அங்கு அவர் அவரது சகோதரியாக நடித்தார். பச்சை விளக்கு, சவாலை சமாளி ஆகிய படங்களில் சிவாஜி கணேசனின் சகோதரியாகவும் பார் மகளை பார் படத்தில் அவரது மகளாகவும் நடித்தார். தனது சக நடிகரான எஸ் எஸ் ராஜேந்திரனுடன் பனிரெண்டு வருட காதல் உறவு கொண்டிருந்தார். மேலும் அவர்களது ஜோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் மற்றும் எழுபதுகளில் பெரும் வெற்றியை பெற்றது.
நடிகை விஜயகுமாரி எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்களுக்கு மூன்றாவது மனைவி. அவர் தனது முதல் மனைவியை சட்டப்பூர்வமாக விவாகரத்து செய்யவில்லை. அவர் தனது பிறந்த குழந்தை ரவிக்குமாருடன் தேனாம்பேட்டில் உள்ள தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். வளாகத்திற்குள் மூன்று வீடுகள் இருந்தன. முதல் வீட்டில் முதல் மனைவி பங்கஜம் மற்றும் குழந்தைகளுடன் ராஜேந்திரன் வசித்து வந்தார். அவரது சகோதரி மற்றும் கணவர் டி வி நாராயணசாமி இரண்டாவது வீட்டில் வசித்து வந்தனர். விஜயகுமாரிக்கு மூன்றாவது வீடு வழங்கப்பட்டது. பின்னர் அவரிடமிருந்து பிரிந்து பிரபல தொழிலதிபர் தேசிய முதலியார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். S S Rajendran, Sivaji Ganesan, M G R, Gemini Ganesan, Sivakumar போன்ற மாபெரும் ஜாம்பவான்களுடன் நடித்துள்ளார். அதே போன்று அடுத்த தலைமுறையான ரஜினிகாந்த், பிரபு, கார்த்திக், ராஜ்கிரண், முரளி என நான்காம் தலைமுறை ஹீரோக்களிடம் நடித்தவர். இரண்டாயிரத்தி மூன்று வெளியான காதல் சடுகுடுதான் இவரது கடைசி திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடிக்க துவங்கிய தமிழ் திரைப்பட பிரபல நடிகை இவர் பல இயக்குநர்கள் முதல் படத்தில் கதாநாயகியாக நடித்தவர். ஸ்ரீதரின் முதல் திரைப்படம் கல்யாண பரிசு, கே எஸ் கோபாலகிருஷ்ணனின் முதல் திரைப்படம் சாரதா, ஆரூர்தாஸ் இயக்கிய முதல் திரைப்படம் பெண் என்றால் பெண், மல்லியம் ராஜகோபாலின் ஜீவனாம்சம் ஆகியவை இவர் நடித்த முதல் திரைப்படமாகும். இவர் நடித்த சில திரைப்படங்கள் அவர் ஏற்ற வேடத்தின் பெயர் கொண்டு வெளிவந்தன. காட்டாக, சாரதா, சாந்தி, ஆனந்தி, பவானி போன்ற திரைப்படங்களாகும். ஸ்ரீதரின் இயக்கத்தில் அவர் நடித்த போலீஸ்காரன் மகள், ஏ சி திரிலோகசந்தர் இயக்கிய நானும் ஒரு பெண் திரைப்படங்களில் அவரது நடிப்பு சிறப்பாக அமைந்தது. பூம்புகார் திரைப்படத்தில் கண்ணையாக வாழ்ந்திருப்பார். நடிகை சி ஆர் விஜயகுமாரி அவர்கள் நடித்து மாபெரும் வெற்றி பெற்ற தமிழ் திரைப்படங்களை காணலாம். வெற்றி பெற்ற வெளிவந்த ஆண்டும் திரைப்படத்தின் பெயர்களையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு நால்வர் என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பெற்ற மகனை விற்ற அன்னை என்ற திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அதே ஆண்டு பதி பக்தி என்ற திரைப்படத்திலும், வஞ்சிக்கோட்டை வாலிபன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அழகர்மலை கள்வன், கல்யாண பரிசு, நாட்டுக்கொரு நல்லவள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு தங்க ரத்தினம், தங்க மனசு தங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு குமுதம், பணம் பந்தியிலே போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஆலயமணி, தெய்வத்தின் தெய்வம், எதையும் தாங்கும் இதயம், முத்து மண்டபம், பாத காணிக்கை, போலீஸ்காரன் மகள், சாரதா, சுமைதாங்கி போன்ற திரைப்படங்களை தொடர்ந்து நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு குங்குமம், ஆசை அலைகள், கைதியின் காதலி, காஞ்சி தலைவன், மணி ஓசை, நானும் ஒரு பெண், நீங்காத நினைவு, பார் மகளே பார் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அல்லி, பச்சை விளக்கு, பாசமும் நேசமும், பூம்புகார் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆனந்தி, காக்கும் கரங்கள், பணம் தரும் பரிசு, பூ மாலை, சாந்தி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு அவன் பித்தனா, கொடிமலர், மணி மகுடம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சுந்தரமூர்த்தி நாயனார் என்ற திரைப்படத்திலும், அதே ஆண்டு விவசாயி, கணவன், பவானி போன்ற திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கல்லும் கனியாகும் திரைப்படத்திலும் நீயும் நானும், தேர் திருவிழா, ஜீவனாம்சம் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்துக் கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அவரே என் தெய்வம், மனைவி ஆகிய திரைப்படங்களிலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு சவாலே சமாளி, எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ராஜராஜ சோழன் திரைப்படத்திலும், அதே ஆண்டு அன்பை தேடி திரைப்படத்திலும் நடித்தார். அதன் பிறகு மூன்று வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி திரைப்படத்திலும், அதன் பிறகு மூன்று ஆண்டு இடைவெளி கழித்து தங்கன் மகன் திரைப்படத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நான் மகான் அல்ல என்ற திரைப்படத்திலும், இரண்டு ஆண்டுகள் இடைவெளி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மாவீரன் என்ற திரைப்படத்திலும், நான்கு ஆண்டுகள் இடைவெளி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பெரிய இடத்து பிள்ளை என்ற திரைப்படத்திலும், மறுபடியும் மூன்று ஆண்டுகள் கழித்து அரண்மனை கிளி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இதில் ராஜ்கிரண் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருப்பார்.
அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு ஆத்மா என்ற திரைப்படத்திலும் மூன்று ஆண்டுகள் இடைவெளிக்கு பிறகு விஜய் கதாநாயகனாக நடித்து விக்ரமன் இயக்கிய பூவை உனக்காக என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தர்ம சக்கரம் திரைப்படத்திலும் இரண்டாயிரம் ஆண்டு தெனாலி என்ற திரைப்படத்திலும் நடித்திருந்தார். தெனாலி திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்கள் கதாநாயகனாக நடித்திருந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் விக்ரம் கதாநாயகனாக நடித்த காதல் சடுகுடு திரைப்படத்தில் நடித்திருந்தார். இவ்வாறு கதாநாயகியாக அறிமுகமாகி அம்மா கதாபாத்திரம், அக்காள் கதாபாத்திரம், தங்கை கதாபாத்திரம் என பல குணச்சித்திர வேடங்களில் நடித்து ஐம்பது ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் மாபெரும் நடிகையாக புகழ் பெற்றவர். Sivaji Ganesan, M G R, S S Rajendran காலத்தில் நடிக்க ஆரம்பித்தவர். விக்ரம் கதாநாயகனாக நடித்த சடுகுடு திரைப்படம் வரைக்கும் நடித்தவர். தனக்கென தனி முத்திரை பதித்த நடிகை விஜயகுமாரி அவர்களின் புகழும் பெயரும் cinema உலகம் இருக்கும் வரை நிலைத்திருக்கும்.